ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேட்சே வந்து ஸ்டார்ட் ஆகலை. சடனாக பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் உள்ளே வந்து ஓடி போய் ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து பண்ணியிருப்பார். கம்பீர் வந்து கேகேஆருக்கு வந்து திரும்பின பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப அந்த ஒரு ஃபயர் வந்து கேகேஆருக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த சீசனில் கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிருக்காங்க. முதல் முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. அது வந்து கம்பீர் கேப்டனாக இருந்தப்போ கூட அந்த ரெக்கார்டை பண்ணலை. ஸ்ரேயஸ் ஐயர் அந்த ஒரு சாதனை வந்து பண்ணி காமிச்சிருக்காரு. பட் கம்பீர் வந்து பின்னால் இருந்து ஒரு மென்டராக பார்த்தீங்கன்னா டீம் வந்து செம்மையாக வந்து லீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து கம்பீர் எடுத்த ஒரு சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா கேகேஆர் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம். முதல் முடிவு என்ன அப்படின்னா ஸ்டார்க்கை 25 கோடி ரூபாய்க்கு வந்து கம்பீர் வந்து எடுத்திருப்பாரு. 25 கோடிலாம் வந்து ரொம்ப ஓவர் ஸ்டார்க்குக்கு அப்படின்னு வந்து எல்லாருமே பேசினாங்க. பட் வந்து இந்த பிளே ஆஃப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபயர் ஒன்லையும் சரி, இப்போ ஃபைனல்லையுமே சரி, ஸ்டார்க் வந்து அந்த எடுத்ததுக்கான ஒர்த்தை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இது வந்து கம்பீர் எடுத்த முடிவு. இன்னொரு புறம் ரெண்டாவது முடிவு, கம்பீர் வந்த உடனே நரேனை வந்து ஓப்பனிங் ஆட வச்சு நரேன் வந்து இந்த சீசனில் செஞ்சுரிலாம் வந்து அடித்தார். இதற்கு முன்னாடியும் நரேனை ஓப்பன் பண்ணாங்க. பட் இந்த மாதிரி அவர் வந்து அடிக்கலை. கம்பீர் வந்தவொடனே நரேனுக்கு ஒரு ஃபயர் மாதிரி ஒரு ஃபயர் வந்துருச்சு. ஸோ வேற லெவலில் வந்து நரேன் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் வந்து கம்பீருக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வந்து திரும்பிருச்சு போல. இதற்கு முன்னாடி வந்து ஜெயிச்ச 2 முறை கப்பு வாங்கி கொடுத்ததுனால நேஷனல் ஆந்தம் பாடும்போது பார்த்தீங்கன்னா சடனாக கம்பீர் வந்து உள்ளே ஓடி இருப்பார். அவரும் போயிட்டு வந்து பிளேயர்ஸோட நின்று பார்த்தீங்கன்னா நேஷனல் ஆந்தம் வந்து பாடியிருப்பார். அப்போ அது வந்து கொஞ்சம் கம்பீர் வந்து குதூகலம் ஆயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ மென்டராக இருக்காரு, தான் வந்து ஒரு மென்டராக இருக்கும் அப்படிங்கிறதையும் மறந்து ஒரு பிளேயர் மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிட்டார் போல. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து கிரவுண்டுக்குள்ளே ஓடி கம்பீர் வந்து மேட்சே வந்து ஸ்டார்ட் ஆகலை, அதுக்குள்ளே உள்ளே போய் நேஷனல் ஆந்தம் பாடி பிளேயர்ஸ்க்கெலாம் வந்து கை கொடுத்து பிளேயர்ஸை வந்து கேகேஆர் பிளேயர்ஸுக்கு ஒரு டிஸ்கஷன் நடத்தி ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பீர் வந்து கொண்டு போயிருப்பார். ஸோ வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் கம்பீர் வந்து அசத்திருக்காரு. நன்றி.